என்னது, கோழிக்கால் சாப்பிட்டாக்கா கை கால் வலி, மூட்டு வலி எதுவுமே வராதா? அட ஆமாங்க, இன்னைக்கு நானும் எங்க பசங்களும் கோழிக்கால் செய்யலாம்னு சொல்லிட்டு தேவையான அளவு கோழிக்காலை வாங்கி எடுத்துன்னு கிளம்பிட்டோம். உடனே நீங்க எல்லாரும் நினைப்பீங்க, கோழிக்காலை கூடமாடா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோழிக்காலில் கொலாஜன் என்ற சத்து அதிகமா இருக்கிறதால இதை சாப்பிட்டாக்கா கை கால் வலி, மூட்டு வலி எதுவுமே வராது. முக்கியமா இந்த கோழிக்காலில் கால்சியம் அதிகமா இருக்கிறதால இதை சின்ன பசங்களாம் சாப்பிட்டாக்கா எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சரி வாங்கடா, இந்த கோழிக்காலை உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வானல அடுப்புல வச்சு தேவையான அளவு எண்ணெயை ஊத்திட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் அதுல வெங்காயத்தையும் போட்டு கூடவே கல் உப்பையும் போட்டுட்டேன். ஏன்னா உப்பு போட்டு வதக்குனாக்கா வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கிடும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு 10 நிமிஷமா நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க ஆரம்பிச்சேன். நல்லா வதக்கி முடிச்சிட்டு சுத்தமா க்ளீன் பண்ணி வச்சிருந்த கோழிகாலையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கினேன். நீங்க இது மாதிரி செய்யும் போது கோழிகாலை மட்டும் சுத்தமா க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, ஆச்சி மிளகாய் தூள் இதை எல்லாத்தையும் போட்டு 4 கிண்டு கிண்டிட்டு கொஞ்சமா தண்ணியே ஊத்திட்டேன். கொஞ்ச நேரத்திலே கோழிகால் நல்லா அருமையா வெந்துருச்சு. சரி வாயாலேயே போடுங்கடா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெடி பண்ண கோழிக்காலை எடுத்துன்னு போயிட்டு ஆளுக்கு கொஞ்சமா வைக்க ஆரம்பிச்சிட்டேன். உடனே எங்க பசங்கெல்லாம் வாசனையை மூக்கால மூந்து பார்த்துட்டு, என்ன ப்ரோ வாசனையே சூப்பராகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவா. என் பசங்களா, வாசனை சூப்பரா தான் இருக்கும், எனக்கு தெரியும், நீங்க முதல்ல சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பசங்க எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராகுது ப்ரோ கோழிக்காலு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவா. நம்ம பசங்க நமக்காக பொய் சொல்றானுங்களோ சூப்பராகுதுன்னு சொல்லிட்டு நானும் ஒரு கோழிக்காலை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே எங்க பசங்க சொன்ன மாதிரி கோழிக்காலு வேற லெவல் டேஸ்டா தாங்க இருந்துச்சு. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி கோழிக்கால் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏ பசங்களா, நான் சின்ன வயசா இருக்கும் போது இந்த கோழிக்காலெல்லாம் 3 கால் 10 ரூபா காசு கொடுத்து கடையில வாங்கி சாப்பிடுவோம். ஆனா இப்பெல்லாம் இந்த கோழிக்கால் ஃப்ரீயா கொடுத்தா கூட யாரும் வாங்கி சாப்பிட மாட்டீங்க. இனிமே கறி வாங்க கடைக்கு போனீங்கன்னாக்கா கோழிக்காலையும் கேட்டு வாங்கின்னு வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அது உங்களுடைய உடம்புல கால்சியம் சத்து அதிகமாக்கி எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க உதவும். அப்படி எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் போது உங்களுடைய உடல் எடை கூட அதிகரிக்கும். கண்டிப்பா இனிமே கோழிக்காலை மிஸ் பண்ணாம சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு.